இன்றைய நற்செய்தி மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 13 முதல் 17 முடிய. இயேசு மீண்டும் கடலோரம் சென்றார். மக்கள் கூட்டத்தினர் எல்லாரும் அவரிடம் வரவே அவர் அவர்களுக்கு கற்பித்தார். பின்பு அங்கிருந்து அவர் சென்றபோது அல்பேயுவின் மகன் லேவி சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்ததை கண்டார். அவரிடம், என்னை பின்பற்றி வா என்றார். அவரும் எழுந்து இயேசுவை பின்பற்றி சென்றார். பின்பு அவருடைய வீட்டில் பந்தி அமர்ந்திருந்தபோது வரி தண்டுபவர்கள், பாவிகள் ஆகிய பலர் இயேசுவோடும் அவருடைய சீடரோடும் விருந்துண்டனர். ஏனெனில் இவர்களுள் பலர் இயேசுவை பின்பற்றியவர்கள். அவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உண்பதை பரிசேயரை சார்ந்த மறைநூல் அறிஞர் கண்டு அவருடைய சீடரிடம், இவர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பதேன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன் அவர்களை நோக்கி, நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic TV நேயர்களே, உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் இன்று நான் சிறப்பாக திருப்பலியில் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி வாசகத்திலே, நோயற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவருமே ஏதோ ஒரு விதத்திலே பாவம் செய்யக்கூடியவர்கள்தான், ஏதோ பலவீனம் குறைபாடு உள்ளவர்கள்தான். ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை தேடி வரக்கூடியவராக, நம்மீது அன்பும் இரக்கமும் கொண்டவராக தன்னை வெளிப்படுத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் நாம் பலவீனத்தோடு இருக்கின்ற பொழுதும் நம்மை தேடி வருகிறார், நமக்காக இருக்கிறேன் என்று சொல்லுகிறார் என்றால் அவர் நமக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறார். நாம் பாவிகளாக இருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமல்ல. மாறாக நாம் முக்கியமானவர்கள் மனம் மாற வேண்டும். நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய மகனாய் மகளாய் சரியான பாதையில் மீண்டும் பயணிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் ஆசையில் தான் கடவுள் ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். எனவே அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எந்தெந்த நிலைகளிலெல்லாம் தவறிழைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை ஆய்வு செய்து பாருங்கள். உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். இயற்கையோடும் கடவுளோடும் சக மனிதரோடும் நாம் ஒப்புரவாக வேண்டும் என்பதே ஆண்டவருடைய விருப்பம், திருவுளம். ஆண்டவர் இப்படி குறைகளோடு பாவங்களோடு இருக்கக்கூடிய மக்களையும் தேடி வருகிறார். அவர்களை வெறுத்து ஒதுக்கவில்லை என்று சொன்னால் அவரை பின்பற்றக்கூடிய நாமும் அப்படித்தானே இருக்க வேண்டும். இன்று நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளை ஒதுக்கி வைத்திருக்கிறீர்களா? அவர்களை பாவிகள் என்று அவர்களோடு பேசாமல் நீங்கள் விலகிச் சென்று கொண்டிருக்கின்றீர்களா? உங்கள் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களிடத்திலே, உங்களோடு பணி செய்யக்கூடிய நபர்களிடத்திலே நீங்கள் அவர்களிடம் கண்ட ஒரு குறையை வைத்து அவர்களை விட்டு விலகிச் சென்றிருக்கிறீர்களா? ஆனால் ஆண்டவர் இயேசுவை பாருங்கள், நான் பாவிகளையே தேடி வந்தேன். ஏன் என்று சொன்னால் அவர்களை தன்னுடைய நற்குணங்களால் நல்வழிப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையும் உறுதியும் ஆண்டவர் இயேசுவுக்கு உண்டு. ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு பாவியோடு, ஒரு பலவீனம் உள்ள ஒரு மனிதனோடு இருக்கிற பொழுது நாம் கெட்டு போய் விடுவோம், நம்முடைய பிள்ளைகள் கெட்டு போய் விடுவார்கள், எனவே நாம் விலகி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அப்படி என்று சொன்னால் நம் மீது நமக்கு நம்பிக்கை இல்லை, நாம் தவறான பாதையில் சென்று விடுவோமோ என்று நினைக்கிறோம். ஏன் நம்முடைய நற்குணங்களால் அவர்களை நல்வழிப்படுத்த முடியாதா? நம்முடைய நம்பிக்கையின் கொண்டு அவர்களுக்காக ஜெபித்து அந்த ஜெபத்தின் வழியாக அவர்களை சரி செய்ய முடியாதா? நிச்சயமாக முடியும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களோடு இருப்பவர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள். ஜெபம் அந்த மனிதரை மாற்றும். எனவேதான் ஆண்டவர் இயேசு சொல்கிறார், உங்கள் பகைவருக்காக மன்றாடுங்கள், மன்றாடுங்கள், கடவுளிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள், எல்லாம் மாறும். கடவுளால் இயலாதது ஒன்றுமே இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவில்லையோ அவர்களையெல்லாம் நீங்கள் ஒப்பு கொடுத்து திருப்பலியிலே சிறப்பாக அவர்களுக்காக ஜெபியுங்கள். அவர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை அனுபவிப்பார்கள், உங்களிடத்திலே திரும்பி வருவார்கள். நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்வார்கள்.
ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசு ஆண்டவர் பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் உணவருந்த சென்றாரே, எதற்காக? அவர் பசியோடு இருந்து உணவு கிடைக்கவில்லை, இங்கே கிடைத்தது என்பதற்காகவா? இல்லை. அந்த விருந்தின் வழியாக, அவர்களை சந்திப்பதன் வழியாக ஒரு மாற்றத்தை அங்கே கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை, இயேசுவிடமிருந்த அந்த நன்மைத்தனம் அவர்களை மாற்றும் என்ற உறுதி. சக்கேயுனுடைய வீட்டில் அதுதானே நடந்தது. எல்லோரும் சக்கேயுவை பாவி என்று ஒதுக்கி வைத்த பொழுது அவருடைய வீட்டிற்கு உணவருந்த சென்ற, அங்கே தங்கச் சென்ற ஆண்டவர் இயேசுவை பார்த்ததும் சக்கேயு சொல்லுகிறார், நான் யாரையாவது ஏமாற்றி இருந்தால் 4 மடங்காக திரும்ப கொடுத்து விடுகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய இருத்தல், உங்களுடைய செயல்கள், உங்களுடைய சொற்கள் சக மனிதர்களிடத்திலே இப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அது ஏற்படுத்தும். நீங்கள் உண்மையோடும் நேர்மையோடும் கடவுளுக்கு உகந்தவர்களாக ஒரு முன்மாதிரியான வாழ்க்கை வாழுகிற பொழுது, இயேசுவின் போதனையை அதிகாரம் கொண்ட போதனையாயிருந்தது. அவருடைய செயல்களை பார்த்து மக்கள் வியந்து போனார்கள். எனவேதான் அவருடைய இருத்தல், அவருடைய வருகை ஒரு அற்புதத்தை, அதிசயத்தை மனித மனங்களிலே கொண்டு வருகிறது. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளை, பாவிகளையே தேடி வந்தேன் என்று சொல்லக்கூடிய ஆண்டவரை பின்பற்றக்கூடிய நாமும் பலவீனத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை பழிவாங்க நினைக்காமல் நல்வழிப்படுத்துவதற்கு நாம் ஒரு காரணமாயிருப்போம். ஆண்டவரின் கருவியாக இருப்போம். ஆண்டவருடைய அன்பு பல மனிதர்களை மாற்றியது, அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்டது. அதே போல நம்முடைய அன்பும் இருக்கட்டும். ஆண்டவர் உங்களை, உங்கள் குடும்பத்தை இன்று சிறப்பாக ஆசீர்வதிக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நோயுற்றோருக்கே மருத்துவர் தேவை என்று சொன்ன இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நீர் பாவிகளையே தேடி வந்தேன் என்று சொன்னீரே. உம்மை போல இரக்கம் நிறைந்தவர்களாக நாங்கள் இருக்க எங்களை ஆசீர்வதி. எங்கள் பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தார், எங்களுக்கு மன்னிப்பை தருவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொன்னீரே. ஆண்டவரே, நீரே மருத்துவராயிருந்து இந்த நோயுற்றவர்களையெல்லாம் குணப்படுத்தும், தொடும் ஆண்டவரே. இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல முடிவுகளாய் இருக்கும்படியாக ஆசீர்வதி. எங்களுடைய முயற்சிகளை ஆண்டவரே நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் வழிநடத்துவீராக. இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்களை நிரப்பட்டும். உம்முடைய வல்லமையான திருக்கர ஆசீர்வாதத்திற்காக ஜெபிக்கிறோம். எங்களை தொடும் ஆண்டவரே. எங்கள் குடும்பங்களில் உம்முடைய அன்பும் அமைதியும் நிலைத்திருப்பதாக. இயேசுவே ஆண்டவரே, உம்முடைய அருளால் நீர் நிரப்புவீராக. எங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய கவலைகள், வேதனைகள், துயரங்கள் அனைத்தையும் எடுத்து எறிந்துவிட்டு உம்முடைய சமாதானத்தினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க, இந்த வாழ்க்கையிலே சந்தோஷமாய் இருக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆவியானவரே, இதோ இந்த நாளிலும் கூட நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. இன்று எங்களோடு வாழ்ந்து இறந்து போன நபர்களையெல்லாம் நாங்கள் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த நபர்களுக்கு, அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் அரசு வேலைக்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நம்பிக்கையோடு இயேசு ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்ற விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆண்டவரே இன்றே நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த ஜெப வேளையிலே இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை நீர் கைவிடாதிரும் ஆண்டவரே. உம்மையே தஞ்சமென நம்பி வந்திருக்கிறோம். வாழ்வு தரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் உம்மிடம் உள்ளன என்று சொல்லி விசுவாசத்தோடு வந்திருக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதியும் இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. உம்முடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறோம். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்க வாரும் ஆண்டவரே. இதோ வெளிநாடு செல்லவும் தேர்விலே வெற்றி பெறவும் வேண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த ஆண்டு அரசு பொதுத் தேர்வை எழுதக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.